மருத்துவத்துல அனாட்டமி ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் சொல்லுவாங்க. உடல் பாகங்களை பற்றி அறிந்து கொள்வது. மருத்துவ ஜோதிடத்துல உடல் பாகங்களுடைய உட்கூறுகள் இது பற்றி ஆயுர்வேதமும் சித்த மருத்துவமும் நிறைய இது பற்றி கூறியிருக்கிறது. முக்கியமா நம்முடைய உடல் 7 கூறுகளால் 7 தாதுக்களால் ஆனது என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ரசம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை. ஆண்களுக்கு சுக்கிலம் எனவும் பெண்களுக்கு ஸ்ரோனிதம் எனவும் நாம் அதை சொல்லுவோம். இதற்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கா என்றால் நிச்சயமாக இருக்கு. இப்ப ரசம் என்ற இந்த உடலில் இருக்கின்ற நீர்த்தன்மையை சந்திரன் ஆளுகிறான். இரத்தம் என்ற முக்கியமான அம்சத்தை செவ்வாய் ஆளுகிறான். தசை, கொழுப்பு ஆகிய 2 தன்மையை குரு ஆளுகிறான். எலும்பு என்ற ஒரு முக்கியமான அம்சத்தை சூரியன் ஆளுகிறான். மஜ்ஜை என்ற ஒரு தன்மையை செவ்வாய் ஆளுகிறான். சுக்லத்தையும் ஸ்ரோனிதத்தையும் சுக்கிரன் ஆளுகிறான். இது ஜோதிடத்துல மிக எளிமையா சொல்லிடலாம். 7 தாதுக்கள் என்று சொல்லும்போது 7 கிரகங்கள் வரணும் இல்லையா? வரல. இதுல முக்கியமாக 2 கிரகங்கள் வரல, புதனும் சனியும். இந்த புதனும் சனி என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த 7 தாதுக்களில் இருக்கின்ற தன்மைகளை கூட்டவும் குறைப்பதற்குமான வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். எனவே ஆறுக்குடையவன் புதன் நோயை தரக்கூடிய ஒரு 6ஆம் பாவகத்திற்கு அதிபதியாகவும், 8ஆம் பாவகத்திற்கு காரக பாவக அதிபதியாக சனி என்ற 8க்குரிய எண்ணாக சனியும் இருக்கிறார்கள். எனவே இந்த ஜோதிடத்துல ரொம்ப கவனமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம், நாக்கு என்ற புதனுக்குரிய ஒரு அம்சத்தை ஓரளவு நம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளணும். புதன் எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறானோ அந்த கிரகத்தினுடைய சுவையை அதிகம் விரும்புவோம். உதாரணத்துக்கு புதன் பெரும்பாலும் சுக்கிரனோடு இணைந்து பயணிக்கும். எனவே நாம் அனைவருக்கும் விரும்புகின்ற ஒரு சுவையாக இருப்பது இனிப்பு. இந்த இனிப்பு சுக்கிரனுடையது. இந்த புதன் சுவைக்குரிய கிரகம். அதே போல சனி என்ற கிரகம் ஒரு தூண்டுதல், அதாவது அதிகமாக உண்ணுகின்ற ஒரு தன்மையையும் மிக குறைவாக உண்ணுகின்ற தன்மையும் சனி ஏற்படுத்தும். சனிதான் உழைப்புக்குரிய கிரகம், சனிதான் சோம்பல் தன்மைக்குரிய கிரகம்.
உழைத்தாலும் நல்லா பசிக்கும், சோம்பல் தன்மையோடு இருந்தாலும் நமக்கு பசிக்கும். இந்த உழைப்புக்குரிய பசி நம்முடைய உணவு தேவைக்கு, உடலுக்கு தேவையான சத்துக்களாக மாறிவிடும். ஆனால் சோம்பேறித்தன்மையோடு நாம் உண்ணுகின்ற உணவு உடலுக்கு சத்துக்களாக மாறாமல் அது கழிவுத்தன்மையாக, டாக்ஸிக்காக மாறிடும். எனவே புதனும் சனியிடமும் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு யாரும் சொல்லப்படாத ஒரு செய்தியாக இருக்கிறது. மருத்துவ ஜோதிடத்தை பொறுத்தவரை இன்னும் ஏராளமான செய்திகளை அடுத்தடுத்து பார்ப்போம்.